கால் மூட்டில் ஏற்படக்கூடிய ஜவ்வு கிழிதல் எப்படி ஏற்படும்னா, கிரிக்கெட் பிளேயரு, ஃபுட்பால் பிளேயரு, அதே போல் ஓட்டப்பந்தய வீரர்கள், இது வந்து ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிம்பாங்க. ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி விளையாட்டு காயம்பாங்க. உள்ளே ஏற்படக்கூடிய காயம். ஒன்று ரெண்டு மூணு. இதில் ACL PCL ஜவ்வு உண்டு. உள்ள ஒரு மூணு ஜவ்வு இருக்குது, வெளியே மூணு ஜவ்வு இருக்குது.
ம்.
இதில் ஒரு இட்லி மாதிரி ஒன்று இருக்குது, பந்து கிண்ண மூட்டு. எங்கே பாருங்கள், பந்து கிண்ண மூட்டு. இந்த ஜவ்வு கிழிதல் ஏற்பட்டால் ஓய்வு தான் எடுக்கணும்.
ம். ஓ!
ஆமாம், நம்ம விளையாடுவோம் அப்படின்னு நினச்சி விளையாண்டிங்கன்னா மறுபடியும் தேய்மானம் மறுபடியும் கிழியக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓய்வு எடுத்தால் மறுபடியும் சரியாக போயிடும்.
ஓய்வெடுத்துக்கிறது மட்டும்
ஆமாம், கால் மூட்டில் ஏற்படக்கூடிய ஜவ்வு கிழிதல் ரெண்டு விதமாக இருக்குது, ACL PCL.
ம்.
இந்த போஸ்டீரியர் ஜவ்வு, ஆன்டீரியர் ஜவ்வு. சைடில் இருக்கிற ஜவ்வு, முன்னாடி இருக்கிற ஜவ்வு. ACL PCL சர்க்கும்டல்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது போஸ்டீரியர் சர்க்கும்டல்ஸ் லிகமெண்ட்டு, இது ஆன்டீரியர் சர்க்கும்டல் லிகமெண்ட்டு. உள்ளே போன ஒரு விதமாக சொல்லுவாங்க. இது மூணு இருக்கு உள்ளே இருக்கும்.
ம்.
இது அவ்வளோ சீக்கிரம் கிழியாது. அருவியிலேருந்து கீழே விழுறதுனாலே, வலிக்குட்டு விழுறதுனாலையும், சண்டை போடுறதுனாலையும், கால் மேலே யாராவது குதிச்சிட்டாங்களோ அந்த மாதிரி ஆகிடும்.
ம். அப்படிங்களா?
ஆமாம், இதுதான் ஜவ்வு கிழிதல். ஜவ்வு கிழிவு ஓய்வு எடுக்கணும்.
ஓய்வெடுத்தா மட்டும் சரியாயிரும். அது மறுபடியும்
ஆமாம், இப்போ காலில் ஒரு வெட்டுக்காயம் ஏற்படுது, என்ன பண்ணுறோம்?
ம்.
வெட்டுக்காயம் ஏற்பட்டால் ஓய்வு எடுத்தாலும் சரியாகும். தையல் போட்டு ஓய்வு எடுத்து மருந்தெல்லாம் சாப்பிட்டா தானே. அது மாதிரி தான்.
இது எப்படி கட்டு போட சரியாக இருந்தாலும் சரியாயிருங்களா?
கட்டு போடுறோன்னா போடலாம், நெய் விட்டு தைல மருந்து கொடுத்தாலும் கொடுத்து ரெடி பண்ணிடலாம்.
தையல் போடணுங்களா?
தைல மருந்துக்குள் கொடுப்போம், கொடுத்தா சரியாக போயிருங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியது.
சரிங்களா? எத்தனை நாள் யூஸ் பண்ணணும்?
ஒரு இப்போ நான் ஒரு மூணு நாளைக்கு கொடுப்பேன்.